கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி சிகிச்சை பலனின்றி இன்று அதிகாலை உயிரிழந்த இருவரின் உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், தற்போது இரண்டு பேரின் உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் எத்தனை பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள்? விவரங்களை பதிவு செய்யுங்கள். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், இன்று அதிகாலை இரண்டு பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த நிலையில் அவர்களுடைய உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பாக வினோத், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி நகரிலேயே வந்து கள்ளச்சாராயம் விற்பனையானதால் அந்த அது விஷச்சாராயமாக மாறி வந்து ஐம்பத்தி அஞ்சுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இன்னும் வந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் இருக்கும் நிலையில் வந்து கள்ளக்குடி நகராட்சிக்கு உட்பட்ட ஏழு எட்டாவது வார்டு பகுதியில் வந்து கருணாபுரம் மற்றும் கோட்டைமேடு பகுதியில் தான் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் சந்தித்துள்ளனர். இது மட்டும் இல்லாமல் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இன்னும் மருத்துவமனையில் இருக்காங்க. கடந்த நான்கு நாட்களாக ஒவ்வொரு வீதியிலும் மரண ஓலங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு வீதியிலும் வந்து தங்கள் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பறிகொடுத்தவர்கள் வந்து மிகுந்த சோக சோகத்தில் ஆழ்ந்து உள்ள நிலையில் வந்து இன்று வந்து மூன்று பேர் வந்து உயிரிழந்த நிலையில் அவருடைய உடல்கள் வந்து தற்பொழுது வர பெற்றுள்ளது. நாம் இருக்கும் இடம் வந்து இந்த கருணாபுரம் பகுதியில் வந்து நாகப்பிள்ளை என்பவருடைய உடல் வந்து தற்பொழுது வரு வருகை தந்துள்ளது அவர் வீட்டிற்கு. அவர் வந்து ஒரு கட்டிட கூலி தொழிலாளி. தினந்தோறும் அவர் கூலி வேலைக்கு சென்றால்தான் அவர் குடும்பம் வந்து சோற்றில் கை வைக்க முடியும். அந்த வகையில் வந்து இங்கே உயிரிழந்த அனைவருமே வந்து அன்றாட கூலி வேலைக்கு செல்லும் நிலையில் வந்து அவர்களுடைய உயிரிழப்பு வந்து மிகப்பெரிய ஒரு வேதனையை அவர்களுடைய குடும்பத்திற்கு உண்டாக்கியுள்ளது. இந்த நிலையில வந்து இந்த பகுதியில் வந்து கள்ளச்சாராயம் இந்த அளவிற்கு எப்படி வந்து அதாவது நீதிமன்றம் மற்றும் காவல் நிலையங்கள் இருக்கும் பகுதியிலேயே அருகிலேயே வந்து இந்த கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டுள்ளதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. காவல்துறை தற்பொழுது ஐந்துக்கும் மேற்பட்ட நபர்களை வந்து இந்த பகுதியில் கைது செய்யப்பட்டிருந்தாலும் தமிழகம் முழுவதும் தற்பொழுது வந்து ஒன்பதாயிரம் லிட்டர் கள்ளச்சாராயம் இந்த கள்ளச்சா கள்ளக்குறிச்சி விஷச்சாராயத்தினுடைய சம்பவ உயிரிழப்புக்கு பிறகுதான் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஆக அந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்க பிறகுதான் வந்து தமிழகம் முழுவதும் ஒட்டுமொத்த அரசு இயந்திரம் வந்து செயல்பட்டுள்ளது. இவ்வளவு இவ்வளவு நாள் எந்த கள்ளச்சாராயம் அந்த பறிமுதல் செய்யப்படாத நிலையில வந்து இரண்டு நாட்களில் ஒன்பதாயிரம் லிட்டர் சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளிவரும் நிலையில் வந்து தற்பொழுது இந்த கருணாபுரம் பகுதியில் இந்த உயிரிழந்தவர்களுடைய பகுதியில் அஞ்சலி செலுத்த நிறைய பேர் நம்முடன் இருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு சில கேள்விகளை முன்வைப்போம். அந்த வகையில் புரட்சி பாரதம் கட்சியைச் சேர்ந்த நகர செயலாளர் ராஜா அன்பரசு என்பவர் நம்முடன் இணைந்திருக்கிறார். மற்றும் இங்க அவரது உறவினர்கள் நண்பர்கள் இருக்காங்க. அவங்கள்ட்ட சில கேள்விகளை முன்வைப்போம். ஐயா வணக்கம். இப்ப இந்த பகுதியை வந்து அதிகபட்சமா கூலி தொழிலாளர்கள் தான் வேலையில இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த சாராயம் வந்து எப்ப வேணுமாலும் கிடைக்குமா, எப்படி வித்தாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு வந்து இந்த பகுதியில் இருக்கவங்க எதிர்ப்பே யாருமே தெரிவிக்கலையா?
இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருட காலங்களாகவே வந்து சாராயம் விற்பனை நடைபெற்று கொண்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாலே உடம்பு சரியில்லை, ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தபோது இவங்க தான் வலுக்கட்டாயமாக நீ செய்யணும், நீ வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்க தான் கள்ளக்குறிச்சியில் இருக்கிற காவல்துறையும் இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் விற்க சொல்லி சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு பின்னால் தான் இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பவும் இப்போ விற்றுட்டு இருக்கும்போது ஆத்தங்கரையில் விற்றுக்கிட்டு இருந்ததா கேள்வி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிலே வச்சு விற்க விற்க ஆரம்பிச்சிட்டாப்புல. இங்கே கள்ளக்குறிச்சியில் வந்து நீங்கள் விற்கணும் அப்படின்னாக்கா யாருமே வந்து உங்களுக்கு எதிர்ப்பாக வந்து விற்க மாட்டாங்க, நீங்கள் மட்டுமே கள்ளக்குறிச்சியில் வந்து வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அவர் வந்து வீட்டிலே வச்சு விற்றாப்புல. விற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்து போயிட்டாங்க இந்த விஷச்சாராயத்தை குடிச்சு. இதுக்கு மேற்பட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் உயிர் இழப்பு ஏற்படுமோன்ற அச்சமும் பயமும் வேற எங்ககிட்ட இருக்கு. இங்கே யார்கிட்ட போய் விசாரிக்கிறது, யாருக்கு போய் நம்ம துக்கத்தை சொல்றது அப்படின்றது ரொம்ப வந்து ஒரு நெருடலாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. யாருக்கு சொல்றதுனே தெரியல. ரொம்ப கூட பழகுனவங்க, தம்பிகள், அண்ணன்கள், இந்த மாதிரி வந்து மாமாக்கள், இந்த மாதிரி உறவினர்களே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. ரொம்ப வந்து மன உளைச்சலாகவும் இருக்குது, ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. இனி ஒரு பொழுது இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயங்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து இந்த மாதிரி விற்காத பண்ண வேண்டியது வந்து இந்த தமிழக அரசினுடைய வேலை. அதை வந்து தமிழக அரசு உடனடியாக துரிதமாக செயல்பட்டு இந்த கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரை வந்து சஸ்பெண்ட் செய்ததா சொல்லியிருக்கிறாங்க. சஸ்பெண்ட் மட்டும் பத்தாதுங்க, அவங்கள வந்து நிரந்தர ஓய்வு கொடுக்கணும், பணி நிரந்தர ஓய்வு கொடுத்துடணும். அவங்களும் இந்த கள்ளக்குறிச்சி சார்ந்த எஸ்பி எல்லாத்துக்குமே இந்த இந்த கள்ளக்குறிச்சி சரகத்தில் உள்ள எல்லாத்தையுமே இந்த சட்ட ஒழுங்கு மற்றும் இந்த கலால் துறை மற்றும் இங்கே இருக்கிற எல்லாரையுமே எல்லா அரசு ஊழியர்களையுமே நிரந்தர பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்பது புரட்சி பாரதம் கட்சியின் கோரிக்கை. புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் போய் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் தற்பொழுது ஆர்ப்பாட்டம் அறிவிப்பதாக உள்ளார். இங்கு ஆர்ப்பாட்டமும் நடைபெற உள்ளது. தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது.
ஐயா, இப்ப தமிழகத்தில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சியினரும் ஆர்ப்பாட்டம் அதெல்லாம் பண்றாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணினா மட்டும் போதாது, இங்க ஒரு நிரந்தர தீர்வு வேணும். காவல்துறை ஒரு சில சமயத்துல வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்த சாராய வியாபாரி கோவிந்தராஜன் என்கிறவர் மேல வந்து எழுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவாயிருக்கு. ஆக மொத்தம் வந்து காவல்துறையும் வந்து நடவடிக்கை எடுத்திருந்தாலும் வந்து அந்த காவல்துறையையும் மீறி வந்து ஒரு சில அரசியல் கட்சியினருடைய ஆதாயத்தால ஆற்றங்கரையில் வித்த அந்த சாராய வியாபாரி எப்படி வந்து ஊருக்குள் வந்தார்? இதற்கு வந்து யார், எந்த ஆளுங்கட்சியினரோ அரசியல் கட்சியினர் யார் வந்து அவர்களுக்கு பக்கபலமாக இருந்ததுங்கிறது யாருங்க குற்றம் சாட்டுறீங்க?
திமுக காரங்க தான் திமுக காரங்க தான் வந்து இவர் என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் இங்கே வீங்க, உங்களுக்கு எந்த வகையில் வந்து யார் வந்து இடையூறு கொடுத்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம், நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இங்கே முழுக்க முழுக்க நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்குமே பார்த்தீங்கன்னா திமுக காரங்க தான் அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, முழு ஆதரவு கொடுத்து அவங்கள வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. இங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வியாபாரம் ஆயிருக்கு. அந்த ஒரு லட்ச ரூபாயில் வந்து இவருக்கு வந்து வெறும் பத்தாயிரம் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மீதி உள்ள தொண்ணூறாயிரம் எங்கே போகுது, யாருக்கு போய் சேருது அப்படின்றது பார்த்தா திமுக காரங்களுக்கு தான் போகுது அப்படின்றாங்க.
ஐயா, இப்ப இந்த கள்ளச்சாராயத்தில் வந்து இப்போ ஐம்பத்தஞ்சு பேர் உயிரிழப்புக்கு ஆனதுக்கு பிறகு வந்து தற்பொழுது இங்கே நடவடிக்கை வந்து தீவிரமாக நடைபெற்று வந்தாலும் வந்து தினந்தோறும் ஒவ்வொரு வீதியிலும் ஒவ்வொரு உடல்கள் வந்து வந்து கொண்டே இருக்கிறது. கடந்த நான்கு நாட்களாக நாம் பார்த்து கொண்டிருக்கும் நிலையில வந்து இந்த கள்ளக்குறிச்சியில கருணாபுரம் பகுதியில் மட்டுமே வந்து இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட உடல்கள் வந்து ஒவ்வொரு வீதியிலும் இருக்கு. முக்கியமா பழைய மாரியம்மன் கோவில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து ஒரே வீதியில வந்து பன்னெண்டுக்கும் மேற்பட்ட உட உயிர்களை வந்து இழந்து அந்த உறவுகளை வந்து தவித்து வரும் நிலையில தொடர்ந்து கள்ளக்குறிச்சி பகுதியில் இது போன்று நடக்கக்கூடாது என்பதுதான் அனைவரும் கருத்தாக இருக்கும் நிலையில மற்றும் நம்மிடம் இருக்காரு, அவரிடம் நம்ம கேட்போம். சார் வணக்கம். இப்ப இவங்க சொன்ன மாரி வந்து ஆர்ப்பாட்டங்கள் பல்வேறு அரசுகளும் செய்தாலும் வந்து இங்க இருக்கிற மக்களா வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறது இதில் போயிட்டு நம்ம என்ன நினைக்க முடியும்னாக்கா, கள்ளச்சாராயன்றது வந்து இருபது வருஷமா வந்து அவங்க ஓட்டிகிட்டு தான் இருந்தாங்க. இங்கே சாராயன்றது விற்பனை ஆயிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் இந்த மாதிரி ஏதோ ஒரு கலப்படம் ஒன்று போட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இந்த உயிர் வந்து இவ்வளோ சேதமாகி போச்சு. எல்லாம் கூலி தொழிலாளிங்க தான், அங்கங்கேயும் ஓடுறவங்க தான். பத்து ரூபா இருந்தால் தான் அவங்களுக்கு வந்துட்டு பொழப்பே. அப்படி இருக்கக்குள்ள ஒருத்தவங்களுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்தா போதுங்களா? ஒரு உயிருக்கு பத்து லட்ச ரூபா தான் வேல்யூவேஷனா? அவங்க குழந்தைங்க என்ன ஆகுறது? அவங்க குழந்தைங்க என்ன ஆகுது? அவங்க வாழ்வாதாரம் என்ன ஆகுறது? இப்போ ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா மனைவி கணவன் ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. அவங்களோட நிலைமை என்ன ஆகுறது? அந்த குழந்தைங்களை படிப்பு என்ன ஆகுறது? பத்து லட்ச ரூபால ஒருத்தவங்க வந்து போயிச்சிட முடியுமா? அதுதான் என் கோரிக்கை, வேற ஒன்றும் கிடையாது சார்.
நன்றி. இப்படி அரசுக்கு வந்து அரசு ஒரு சைடு நிவாரண நிதி அவருடைய பெற்றோர் பெற்றோர்களை மற்றும் தாய் தந்தையர் இந்த குழந்தைகளுக்கு வந்து வைப்பு தொகை என கொடுத்தாலும் வந்து மறுபுறம் வந்து இந்த ஐம்பத்தஞ்சு உயிரிழப்புகள் வந்து இன்னும் அதிகரிக்கும் என கூறப்பட்டு வரும் நிலையில் தொடர்ந்து இந்த கருணாபுரம் பகுதியில் வந்து உடல்கள் வந்து வந்து கொண்டே இருக்கின்றன. அதே போல கொரோனா காலத்தில் கூட இங்குள்ள இடுகாட்டில் வந்து இவ்வளவு உடல்கள் வந்து ஒரே நாளில் வந்து எரிக்கப்படவில்லை என அங்க இருக்கிறவங்க நேற்று தெரிவித்தாங்க. அந்த வகையில் வந்து ஒரு கொரோனா காலத்தை விட மிகப்பெரிய ஒரு பேரிழப்பை இந்த பகுதி சந்தித்திருக்கு. இது மட்டும் இல்லாம ஏற்கனவே நம்ம பல தடவை கூறியிருக்கோம், கள்ளக்குறிச்சியில் உள்ள ஒரு கடைமடை பகுதியில் வந்து இந்த கள்ளச்சாராயம் விற்றோ கள்ளச்சாராயம் காய்ச்சியோ அவர்கள் வந்து விற்பனை செய்து அவர் குடித்து சாகவில்லை. மாவட்டத்தின் தலைநகரமாக இருக்க கள்ளக்குறிச்சியில் உள்ள ஒரு பகுதி தான் இந்த கருணாபுரம். அந்த பகுதியிலேயே இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமாக ஆளுங்கட்சியின் ஆதரவோடு அந்த கள்ளச்சாராயம் விற்பனை செய்து அதனால் ஏற்பட்டுள்ள உயிரிழப்புகள் இனியும் ஏற்படக்கூடாது என்பதும் அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாக உள்ளது. வினோத்.
விஷச்சாராயம் அருந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் மேலும் இரண்டு பேர் சிகிச்சை பலனின்றி இந்த இன்று அதிகாலை உயிரிழந்த நிலையில் அவர்களது உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி இளவரசன்.